ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களோட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கூற விரும்புகிறேன். இந்த மேலே அனுப்பிக்கிறேன் ஃபோட்டோ, இது போல் எக்கச்சக்கமான வெள்ளைக்காரங்களோட ஃபோட்டோ ஒவ்வொருத்தருக்கு வரும். இது வந்து எனக்கு நடந்ததை நான் சொல்கிறேன். எனக்கு வந்து ஒன்றாவது மெசேஜ் ஒன்று வந்துச்சு. ஹாய், நான் உங்களோட நம்பரை ஒரு அப்ளிகேஷன்லேருந்து எடுத்தேன், உங்களுக்கு என்னோட மெசேஜ் பண்ண விருப்பமா அப்படின்னு வந்துச்சு. யூகே யூகே நம்பர் ஒன்றுலேருந்து வெள்ளைக்காரன் தான் அனுப்பினான். எனக்கும் தெரியாது, நானும் மெசேஜ் பண்ணேன். அதுக்கப்புறம் நல்லா மெசேஜ் பண்ணிட்டு இருந்துட்டு சொன்னான், உங்களோட நான் பிரதர் போல் பழகுறேன், நல்ல ஃப்ரெண்டாக பழகுறேன், அப்படி இப்படி டெய்லி திண்டியா என்ன செய்கிற அப்படியெல்லாம் மெசேஜ் ரெண்டு மூணு நாளாக வந்துச்சு. அதுக்கப்புறம் சொன்னான், என் பேர்த்டே நெக்ஸ்ட் வீக் வருது, நான் உனக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தரத்துக்கு விரும்புகிறேன், உன்னோட ஹோம் அட்ரஸையும் உன்னோட டெலிஃபோன் நம்பரையும் அனுப்பு, டெலிவரி பண்ணுறேன்னு சொன்னான். நானும் ஆ சரின்னு கொடுத்தேன். கொடுத்த பிறகு அதே நாள் அவன் சொன்னான், இன்றைக்கு பேச்சசிங் போகிறேன், போயிட்டு உனக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன்ட்டு ஷூ, நல்ல கோஸ்ட்லியான உடுப்பு, ஐபேட், லேப்டாப், ஐஃபோன், நல்ல வச்சொண்டு, பிரேஸ்லைட், சல்லி டொலர் டொலர் ரெண்டு கட்டு, அதையும் காட்டி இதையும் நான் உண்ட பாக்ஸில் போட்டு உனக்கு கொரியர் பண்ணுறேன்ட்டு கொரியருக்கு போயிட்டும் அங்கே ரெண்டு பாக்ஸ் கொரியரில் போகிற போல் ரெண்டு பாக்ஸை ஃபோட்டோ அனுப்பினான். இப்போ எப்படி நம்புவோமே, அது போல தான் நானும் நம்பினேன். அதுக்கு பிறகு சொன்னான், சாட்டர்டே மார்னிங் உண்ட நாட்டுக்கு வரும், உண்ட வீட்டு அட்ரஸுக்கு வரும்னு சொன்னான். அதுக்கப்புறம் சாட்டர்டே மார்னிங் எனக்கு கொழும்புலேருந்து கொழும்புலேருந்து இங்கேருந்தோ தெரியும் ஸ்ரீலங்கா நம்பர் ஒன்று எடிசலாட் நம்பர் ஒன்லேருந்து மெசேஜ் வந்துச்சு. கஸ்டம்ஸ்ன்னு போட்டு அந்த குரூப் செய்கிறாங்க போல். அதுலேருந்து மெசேஜ் வந்துச்சு, உங்களோட சாமன் உண்டு இந்த ஜேம்ஸ் மைக்கேல் அனுப்பிக்கிறாரு யூகேலேருந்து உங்களுக்கான ஒரு பார்சல் ஹம்பாந்தோட்டை ஏர்போர்ட்டுக்கு வந்திக்குது, நீங்கள் டியூட்டி ஃபீ ஒரு லட்ச ரூபா கட்டணும், கட்டினா உங்களோட வீட்டுக்கு நாங்கள் அதை டெலிவரி பண்ணுவோம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இவனும் கால் பண்ணி சொல்கிறான். இவனுக்கு நான் கால் பண்ணி சொன்னேன், இப்படியெல்லாம் வந்திக்கு ஸ்ரீலங்கால மெசேஜ் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இவன் சொன்னா, இருங்க நான் அங்கே கால் பண்ணிட்டு கால் தாரேன்னு இவன் சொல்கிறான். கால் பண்ணிட்டு இப்படி தான் அது உங்களோட நாட்டோட டியூட்டி ஃப்ரீ ப்ரோ, இதை நீங்கள் கட்டாயம் கட்டி ஆகணும், பரவாயில்ல ஒரு லட்ச ரூபா தானே நான் எண்பதாயிரம் டாலர் போட்டிக்கிறேன், அதனால நீங்கள் அதை கட்டுங்க, உங்களுக்கு நோ ப்ராப்ளம், கட்டி நீங்கள் எடுங்க அப்படின்றான். அதுக்கப்புறம் அவங்கள் கால் பண்ணி அவசரப்படுத்துறானுங்க, நீங்கள் உடனே கட்டுங்க, யோசிக்க விட்றானுங்க இல்லை, உடனே கட்டுங்க ஒரு லட்ச ரூபா எப்படி சரி, அப்போ தான் உடனே அனுப்புவோம், இல்லாட்டி லண்டனுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவோம் அப்படின்றான். அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், ஒரு லட்ச ரூபா டக்குன்னு பெரட்டி பேங்க்குக்கு போனேன். பேங்க்குக்கு போயிட்டு எனக்கு அதுவும் டவுட், ஏன்னா ரெண்டு பேர்ட்ட வயசும் ஒரே போல இருந்துச்சு. இந்த ஸ்ரீலங்கா நம்பர்லேருந்து கொரியர்லேருந்து வந்த வயசும் அந்த வயசும் எனக்கு சேம் போல இருந்துச்சு. அதனால டவுட் ஆகி நான் சொன்னேன், அக்கௌண்ட் நம்பர் அனுப்பியிருந்தாங்க சம்பத் பேங்க். நான் சொன்னேன் சம்பத் பேங்க்ல இன்றைக்கு ஏடிஎம் மிஷின் இல்லை, வேற பேங்க் கொண்டு அனுப்புங்கன்னு. அதுக்கப்புறம் கொமர்ஷியல் பேங்க் கொண்டு அனுப்பியிருந்தான். அதுக்கப்புறம் கொமர்ஷியல் பேங்க்குக்கு நான் உண்மைக்கும் போனேன் சல்லி போடுறதுக்கு. போயிட்டு ரெண்டு மூணு பேர் கியூவில் இருந்தாங்க, பின்னுக்கு நின்றுந்தேன். அதுக்கப்புறம் இந்த யூகே இந்த ஃபெஸ்ட்டுக்கு மெசேஜ் பண்ணவர் எனக்கு கால் பண்ணாரு, என்ன ப்ரோ இன்னும் சல்லி போட போகலையா அதான் இதாண்டி. நான் சொன்னேன் சல்லி போட தான் போயிட்டு மிஷினில் க்ரௌட் ஆகி பின்னுக்கு நின்றுக்கிறேன். அப்புறம் இவர் சொல்றாரு அவசரமாக போடுங்க, கம்பெனி உங்களுக்காக பார்த்துட்டு அப்படி இப்படின்ட்டு வச்சுட்டாரு. எனக்கு அங்கே தான் டவுட் ஆகிடுச்சு, இவர் ஏன் பதறணும், அவங்களுக்கு சல்லி போட்டதுக்கு இவர் ஏன் பதறணும். அதை டவுட்டில் திரும்பி ரிட்டர்ன் வந்துட்டேன் நான் வீட்டுக்கே. வீட்டுக்கே வந்து சல்லி போடல. அதுக்கப்புறம் மெசேஜ் பண்ணி குறை கால் பண்ணி ஏசினார், பாருங்க உங்களுக்கு எண்பதாயிரம் டாலர் வச்சு நீங்கள் இப்படியெல்லாம் செஞ்சீங்க, என்னை ஏமாத்திட்டீங்க அது இதுன்னு. அப்புறம் நான் பெருசாக ஒன்றும் பேச போகல, ஓகே அது இதுன்னுட்டு நான் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு டவுட் ஆகிடுச்சு. அதுக்கும் நான் கூகுளில் போயிட்டு சர்ச் பண்ணி பார்த்தேன் கஸ்டம்ஸ் ஃபோட்டோ. இவர் எனக்கு சென்ட் பண்ண அதே ரெண்டு ஃபோட்டோ கூகுளில் இருந்துச்சு. உடனே அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உடனே நான் அனுப்பினேன், என்ன இப்படி வேலை செய்றீங்க, ஏமாத்துறீங்க அப்படி இப்படின்னு. அதுக்கப்புறம் ஆள் மாட்டி உடனே ரெண்டு நம்பர்லேருந்து என்ன பிளாக் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இதை நான் என் ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, இந்த மாதமே எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேர் இதில் மாட்டி ஒரு லட்ச ரூபா எண்பத்தையாயிரம் ரூபா போட்டிக்கிறாங்க. இது போல் வேற யாரும் மாட்டக்கூடா. இன்னும் கொஞ்சம் இல்லாட்டி நானும் இந்த பிரெயினை யூஸ் பண்ணி அந்த வாய்ஸ் ரெண்டையும் நோட் பண்ணி கவனிச்சு காட்டி நானும் மாட்டி ஆகின ஒரு லட்ச ரூபா என்ன நஷ்டமே. அது போல் நிறைய பேர் இப்போ மாட்டிக்கொண்டு ஈக்கிறாங்க. இது மாதிரி இந்த ஃபேக் விஷயங்கள் இந்த ஒரு மாசமா நடந்து கொண்டு ஈக்கி. அதனால ஃப்ரெண்ட்ஸ் யாருமே மாட்டிட வேணும். இப்படி மெசேஜ்கள் வரும், யாருமே மாட்டி சும்மா சல்லியை போட்டு வீணாகிற வானம். அதைத்தான் சொல்கிறேன் நான். இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்பரை ஒரு அப்ளிகேஷன்லேருந்து எடுத்தேன். உங்களுக்கு என்னோட மெசேஜ் பண்ண விருப்பமா அப்படின்னு வந்துச்சு. யூகே யூகே நம்பர் ஒன்லேருந்து வெள்ளைக்காரங்க தான் அனுப்பினான். எனக்கும் தெரியாது, நானும் மெசேஜ் பண்ணேன். அதுக்கப்புறம் நல்லா மெசேஜ் பண்ணிட்டு இருந்துட்டு சொன்னான், உங்களோட நான் பிரதர் போல் பழகுறேன், நல்ல ஃப்ரெண்டாக பழகுறேன், அப்படி இப்படி டெய்லி திண்டியா என்ன செய்கிற அப்படியெல்லாம் மெசேஜ் ரெண்டு மூணு நாளாக வந்துச்சு. அதுக்கப்புறம் சொன்னான், என் பேர்த்டே நெக்ஸ்ட் வீக் வருது.